வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. வழக்கமங்கலம் கிராமத்தில் டிவியால் வந்த தீ விபத்து. மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பொருட்கள் எரிந்து நாசம். கிராமத்து பெண் உதவிக்கரம் நீட்டக் கோரி அரசுக்கு கோரிக்கை. காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் உன்னத் பாரத் அபியான் யுபிஏ அமைப்புகள் இணைந்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் டாக்டர் ஹேமமாலினி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் ஊராட்சி திருக்களாப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடன் உதவி ஆணையர் கலால் ரெங்கநாதன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்குடி அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஆசிரியர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. பயிற்சியின் முதல் நாளில் ஸ்ரீ ராஜராஜன் கல்வி குழுமத்தின் தலைவரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணை வேந்தருமான முனைவர் சுப்பையா தலைமை உரையாற்றி விழாவை துவக்கி வைத்தார். சுயமரியாதை சுடரொளி என் ஆர் சாமி அவர்களின் முப்பத்து எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் நேற்று மாலை காரைக்குடி பெரியார் தோட்டத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. திருப்பத்தூர் புதுப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாகுடி ஊத்து காளியம்மன் கோவில் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடி சிறப்பு அன்னதான பூஜை விழா மற்றும் பால்குட பூத்தட்டு விழா நேற்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆலயம் முன்பு பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்குடி அழகப்பா அரசு கலைக் கல்லூரியின் தேசிய மாணவர் படை சார்பாக தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அழகப்பா அரசு கலைக் கல்லூரியின் வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் வசந்தி தலைமை வகித்து தூய்மை இந்தியா திட்டத்தின் நோக்கம் குறித்து எடுத்துக் கூறி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். காரைக்குடி அருகே வாசூரக்குடி கிராமத்தில் ஸ்ரீ பெரிய கருப்பர், ஸ்ரீ சின்ன கருப்பர், ஸ்ரீ கோட்டைக்கரை காளியம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ மாணிக்க நாச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு உள்ளூர் பிறந்த மக்களால் நடத்தப்படும் ஒன்பதாம் ஆண்டு ஆடி மாத படைப்பு பொங்கல் கொண்டாடப்பட்டது. காரைக்குடியில் உள்ள மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் எழுபத்து எட்டாவது நிறுவன தினம் கொண்டாடப்பட்டது. அதன் இயக்குநர் ஜெனரலும் நியூ டெல்லியின் டிஎஸ்ஐஆர் செயலாளருமான டாக்டர் கலைச்செல்வி இந்த நிகழ்வில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு நிறுவன தின உரையை நிகழ்த்தினார். செய்திகளின் தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.